Taste Daily. Taste the Daily.
AIADMK மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டு கட்டுக்கதைகளை பரப்பி வருவதாகவும், தொடர்ந்து இதுபோன்ற பொய் செய்திகளை வெளியிடுவோர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிமுக தலைமை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதிமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக கடந்த 10ஆம் தேதி முதல் ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களின் சீரிய கருத்துக்களை தெரிவித்ததுடன், கழக பொதுச் செயலாளர் தலைமையில் 2026இல் அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான வழிவகைகளையும் நல்ல பல கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி கட்டிக்காத்த மக்கள் இயக்கமாம் அதிமுக சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது என்றும், பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்கக்கூடாது என்றும் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய கழக நிர்வாகிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் அதிமுக மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் சில ஊடகங்கள், பத்திரிகைகள் மற்றும் சமூக வலைதள பக்கங்கள் தவறான, உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டு கட்டுக்கதைகளை பரப்பி வருவதாக தெரிவித்துள்ள அதிமுக தலைமை, செய்தி வெளியிடுவதற்கு முன் அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து வெளியிட வேண்டுமென அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பொய் செய்திகளை வெளியிடும் ஊடகங்கள், பத்திரிகைகள் மற்றும் சமூக வலைதள பக்கங்களுக்கு அதிமுக தலைமை கடும் கண்டனத்தை தெரிவித்ததுடன், தொடர்ந்து இதுபோன்ற பொய் செய்திகளை வெளியிடும் ஊடகங்கள், பத்திரிகைகள் மற்றும் சமூக வலைதள பக்கங்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது.